காலஞ்சென்ற ஜஸ்டின் ஹாரிஸ் பிறந்த தினத்தை முன்னிட்டு கோவை கணபதி பகுதியில் உள்ள ஹாரீஸ் ஹெல்த் கேர் மையத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதன் துவக்க நிகழ்ச்சியில் அலையன்ஸ் கிளப் கோயமுத்தூர் சிட்டி சென்ட்ரல் உட்பட பல்வேறு அமைப்பினர் கலந்து கொண்டனர். மருத்துவர் ரீனா ஹாரிஸ் தலைமையில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அனைத்து விதமான மருத்துவ பரிசோதனைகளும் இலவசமாக நடத்தப்பட்டது. இதில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், தைராய்டு, இருதயம், கண், தொற்று நோய் தொடர்பு, நுரையீரல் தொடர்பான பரிசோதனைகள் என அனைத்து விதமான நோய்கள் தொடர்பான பரிசோதனைகளும் இலவசமாக நடைபெற்றது. இதுகுறித்து பேசிய டாக்டர் ரீனா ஹாரிஸ், காலஞ்சென்ற தனது தந்தை ஜஸ்டின் ஹாரிஸ் பிறந்த நாள் நினைவாக இந்த மருத்துவ முகாமை நடத்தி வருவதாகவும், இனி வரும் காலங்களில் இதுபோன்ற இலவச மருத்துவ முகாம்களை தொடர்ந்து நடத்த இருப்பதாக கூறிய அவர், பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாறு அவர் தெரிவித்தார்.
Praise Lord. Doctor Rini Harris பேசுகிறேன். ஹாஸ்பிட்டல் நம்ம ஹாரிஸ் ஹெல்த் கேர் அப்பா மெமோரியலாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி அப்பா பர்த்டேவா இன்னைக்கு ஒரு free camp Eye Foundation and Lions Club கூட கொலாபரேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. Around hundred to one fifty patients expect பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு ஹண்ட்ரட் பேஷண்ட்ஸ் கிட்ட வந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் மெடிக்கேஷன்ஸு, இசிஜி, இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். காட்ஸ் கிரேஸில் நல்லா போயிட்டுருக்குது. ஃபஸ்ட் டைம் இனிஷியேட்டிவாக இந்த கேம்ப் நம்ம வச்சுருக்கோம். பட் யூஸ்வலாகவே ரெகுலராக தைராய்டு ப்ராப்ளம், கார்டியாக் டிசீசஸ், பெரும்பாலும் நம்ம வந்துட்டு டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இது எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ரெகுலர் ஹெல்த் செக்கப்பு, இசிஜி இது எல்லாமே நம்மள்ட்ட எப்போவுமே அவைலபிள். டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து பார்த்துக்கலாம். கணபதியில தான் நம்ம கிளினிக் இருக்குது. எல்லா இடத்துலேருந்து மணியக்காரம்பாளையம், சரவணம்பட்டி, கணபதி ஏரியா, காந்தி மாநகர், ஹோப்ஸு, லக்ஷ்மி மில்ஸ் எல்லா இடத்துலேருந்தும் வந்திருக்காங்க. இன்னைக்கு கேம்ப் போக த்ரூ அவுட்டாகவும் நம்ம இந்த எல்லா டிசீசஸ்க்கும் யூஸ்வலாக நம்ம பார்க்குறோம். மெயினாக டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இந்த பிபி செக்கப்லாம் எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாம். சுகர் செக் எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாம். ஒரு ஒன் மந்த்ல பிளட் டெஸ்ட்டும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பிளட் டெஸ்ட்டும் பார்த்துக்கலாம். இங்கே விமென்க்கு, சில்ட்ரன் எல்லாமே பார்க்குறோம். நம்ம அஃபோர்டபிலிட்டி இல்லாத பேஷண்ட்ஸ்க்கு அப்பா நினைவாக நம்ம பண்ணுறனால ஃப்ரீயாகவும் நம்ம சைட்லேருந்தே பேர் பண்ணிடுவோம். எந்த இஷ்யூவும் இல்லை. எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். டாக்டர் அவைலபிலிட்டி இருக்குது. கால் பண்ணிட்டா நாங்கள் எப்போவுமே ஆன் கால் அவைலபிள் தான்.